Hi, hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முகப்பு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம போட்ட டிசைன்ஸ் தான் ஃபுல்லாகவே ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான டிசைன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஐம்பொன் முகப்பு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன்ஸ் குவாலிட்டி எல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம், செகண்ட் குவாலிட்டி கிடையாது. உங்களை பேக் சைடு வந்து க்ளோஸ்டு டைப்பில் வந்துடும். கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் வேணுமா, 30 இன்ச்சஸ் வேணுமா, அதையும் மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. எல்லாருமே நான் கிளியராக எத்தனை இன்ச் எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு தேவைப்படுறத நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முகப்பு செயின் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து 22 இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மாடலுமே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். அழகான ஒரு மாடல், நல்ல ஒரு திக்கான பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சபிதா model chain, just 299 plus shipping, 299 plus shipping. அப்படியே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு அழகான ஒரு டிசைன். இது செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு செயின் தான் கொடுத்துருக்கோம். ஓல் ஷேப்பில் டபுள் டைப் செயின் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் 299 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய முகப்புக்கு சூப்பரான ஒரு திக்கான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல கொடி டைப்பில் வரக்கூடிய அரும்பு மாடலில் திக்கான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் 450 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து 25 இன்ச்சஸ் வந்துடும். 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீகாக் முகப்பு தான். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 499 plus shipping. 24 inches செயினோட length, முகப்போடு சேர்த்து 25-26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். 499 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான ப்ராடான சபிதம் செயின் அட்டாச், சாரி சுந்தரி மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல பெரிய சைஸ் செயின், வியர் பண்ணும்போது நல்ல கிராண்டாக இருக்கும். 550 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம் தான். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். முகப்போடு சேர்த்து 28 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, முகப்போடு சேர்த்து 29-30 வந்துடும். 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். நடுவில் உங்களுக்கு ரூபி ஆர் கிரீன் எது வேணாலும் வரும். ஸ்டோன்ஸ் இல்லாத எல்லாத்தையுமே ஸ்டோன் வச்சு அனுப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 399 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு அழகான ஒரு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். முகப்போடு சேர்த்து 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீகாக்லேயே மல்டி கலர் ஸ்டோன் வச்சு சூப்பரான ஒரு பேட்டர்ன், பீகாக் பேட்டர்ன். இதுக்கு பார்த்தீங்கன்னா செயின் வந்து ஒன்று முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம், ஒன்று பாக்ஸ் டைப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு மாடலும் உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அழகான ஒரு முகப்பு டிசைன். இதுக்கு பார்த்தீங்கன்னா செயின் வந்து பட்டர்ஃப்ளை மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டபுள் லைன் முகப்பு செயின் தான். ரெட்டை விட முகப்பு செயினில் ஒரு அழகான ஒரு pattern, multi colour stone work வந்துடும். இதுக்கு செயின் வந்து நல்ல திக்கான பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து ஒரு அழகான ஒரு pattern, just 650 plus shipping, 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து 28 இன்ச்சஸ் லென்த்தில் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல தின்னான பாக்ஸ் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். முகப்போட சேர்த்து 30 இன்ச்சஸ் வந்துடும். Price 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே செயின் மட்டும் மாறி வரும். இந்த மாதிரி சபினம் பாக்ஸ் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 699 plus shipping, 699 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இன்னொரு முகப்பு டிசைன், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம். இதுக்கு வந்து ரொம்ப அழகான டிவி செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். பார்க்க கொடி மாதிரியே இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம். செயினும் நல்லா திக்காக இருக்கும். Just 799 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்பில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும். இதுக்கு வந்து முறுக்கு கொடி, தின் சைஸ் முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Just 799 plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp இல் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இன்ச்சஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே நான் இன்ச்சஸும் சொல்லியிருக்கேன். அதனால ஒரே செயினில் ஒரே முகப்பில் 22 இன்ச்சஸும் இருக்கும், 24 இன்ச்சஸும் இருக்கும், 30 இன்ச்சஸும் இருக்கும். அதனால இன்ச்சஸ் வந்து மறக்காமல் மென்ஷன் பண்ணி கரெக்டாக புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.